ஐயப்பா, நம்ம குற்றாலத்துக்கு வந்திருக்கிறோம்.
பேசி என்ன பண்ண, 10 நாளைக்கு கழிச்சு தூங்கி போறான்.
அருவிக்கிட்ட நம்ம வந்தாச்சு. நம்ம ஆளுங்க போயிட்டு இருக்கிறோம். ஒரு வழியாக வந்துட்டோம். பாருங்க, அருவி கொட்டுதா? என்ன அழகா கொட்டுது சாமியா. பா, காமெடி பண்ணிட்டு.
ஐயோ, என்ன மாதிரி ஊத்துது பாரு குற்றால அருவி.
அங்கே போனீங்கன்னா டவுசர் எல்லாம் காணாம போயிரும் சாமி.
அடிச்சா அவ்வளோதான், அடி தூக்க தான் பார்க்குறேன். எப்படா மழை காலத்தோ, எப்போ அடி தூக்கம், அடி தூக்கம்.
எப்பா, நீங்களும் வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. உள்ள விடமாட்டேங்கிறாங்க, not allowed. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. நல்லா சூப்பராக தண்ணி ஊற்றுது. மச்சான் வந்து பாரு, என்ன அருவி கொட்டுதுன்னு பாரு. நல்லா இருக்கலாம். இப்போ நம்ம கடைக்கு போயிட்டு இருக்கிறோம் சாமி. சிப்ஸ் வாங்க கடைக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். சிப்ஸ் கடைக்கிட்டு இருக்கிறோம்.
எல்லாம் ஒரே சுத்து, எல்லாம் ஒரே ஜோடி சுத்து தான்.
சாமி விளையாண்டுட்டு இருக்குது பாருங்க, எங்கள் சாமி ஜாலியாக இருக்கு. ஒரு சிமெண்ட் பாலம் மேலே போயிட்டு இருக்கிறோம். பாலத்து மேலே நம்ம சிப்ஸ் வாங்க கடைக்கு போகிறோம். சிப்ஸாக வாங்கி தள்ளுறோம். நம்ம தான் இனிமேல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க சாமி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.